வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கூர்த்திய வெறும் நம்ம பார்க்க போறோம். 99 ருபீஸ்ல நம்ம கிட்ட இருந்து கூர்த்திஸ்க்கான ரேஞ்ச் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருது. One by one varieties collections நீங்க பார்த்துனே இருங்க. நம்ம கூட இன்னைக்கு கூர்த்திஸ்க்கான sales executive person Ajay Chauhan நம்ம கூட இருக்காரு. நமஸ்கார் அஜய் जी.
नमस्कार।
तो अजय जी, आप आज हमारे कस्टमर्स के लिए कौन सी वैरायटीज लाए हो और कैमरा की तरफ आप बता सकते हो जितने भी क्या क्या दिखाने वाले हो वगैरह।
देखिए, हम लेके आए गए हैं कि 400 के अंदर अंदर बहुत सारी फैंसी कुर्तीज, जैसे कि वेडिंग अकॉर्डिंग, पार्टी वेयर, ऐसे टाइप की कुर्तियाँ।
ओके। अंडर 400 ருபீஸ்ல இன்னைக்கு எல்லா கான்செப்டும் இருக்க போகுது. ஸோ நண்பர்களே, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. அண்டர் 14ல உங்களுக்கு வெட்டிங்ல, பார்ட்டில, ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒகேஷன்ஸ்ல, இல்லை சிலது கொஞ்சம் ரெகுலர் பர்பஸ்ல எல்லா மாதிரி கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஒன் பை ஒன் நீங்க காமிக்க போறோம். तो अजय जी, एक के बाद एक कलेक्शन बताइए।
देखिए, ये पहला कलेक्शन रहेगा, जैसे कि ये कलमकारी वर्क देखिए ऊपर
ओके, राइट राइट राइट।
ऐसे वर्क में।
இங்க நீங்க உங்களுக்கு கலம்காரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துனே இருக்கலாம். சீக்வன்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிளஸ் இந்த மாதிரி எலிஃபன்ட் ரோட் டிசைன்ஸ் கூட நம்ம கிட்ட ஒர்க் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னன்னா கலம்காரி டிசைன்ஸ்ல உங்களுக்கு வந்துடும். फैब्रिक किस टाइप का हो गया और क्या ये मुझे फैब्रिक में भी डिजाइन नजर आ रही है?
हाँ, इसे ना कॉटन डॉबी जैसा बोलते हैं।
Cotton Dobby, okay, cotton dobby இந்த கான்செப்டோட பேரு.
dobby.
ஏன்னா ஃபேப்ரிக் கூட நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் உங்களுக்கு இருக்குது. பிளெயினா இல்ல, டிசைன் இருக்கு கொஞ்சம் ஃபேப்ரிக்ல. ரிச் ஃபேப்ரிக் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, इसकी क्या साइज है? 3XL।
हाँ,
इसमें अपने कौन से साइज से स्टार्ट हो जाती है?
इसमें आपको M से लेकर के XXXL तक की साइजें रहती है।
Okay, M, L, XL, XXL, XXXL இந்த மாதிரி சைஸஸ்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்க.
नेक्स्ट वेराइटी रहेगी, जैसे कि अभी मकर संक्रांति आ रही है, उसके ऊपर ये देखिए ब्लैक कॉन्सेप्ट।
ஓகே, இப்போ பொங்கல் வரப்போகுது. ஸோ நம்ம இங்கெல்லாம் பொங்கல்ல இந்த மாதிரி பிளாக்லாம் போட மாட்டோம். ஆனா வேற எங்கேயாச்சும் என்ன சொல் நார்த்ல அங்கெல்லாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொங்கலுக்கு இந்த மாதிரி பிளாக் கலர் கான்செப்ட்ஸ் அவங்க வியர் பண்றாங்க. ஸோ நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் எவ்வளோ அழகான சீக்வன்ஸோட ஒர்க் கிடைச்சிருக்கு. அப்புறமா ப்ளூ கலர் த்ரெட்டிங் ஒர்க் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல கூட इसमें अपने पास कलर्स किस टाइप के आएंगे, लाइट टोन या डार्क टोन में?
इसमें आपको light tone, dark tone, multi shades वगैरह ऐसे टाइप के बहुत सारी कुर्ती की वेराइटीज है।
Okay, right right right. इसमें पीसेस कितने हो जाएंगे अपने पास एक सेट में?
इसमें आपको एक मतलब हमारे यहाँ तो बंच वाइज रहता है, एक बंच के अंदर आपको 5 पीस 6 पीस ऐसे करके आता है।
ओके, 400 ரூபாய்க்கு உள்ள உள்ள இந்த மாதிரி ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதுதான் வந்து நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்க பாருங்க.
ये रहेगा वी नेक में, इसके स्लीव्स पे भी रहेगा देखिए ऐसे गोटा पट्टी का वर्क।
ஓகே ஓகே. நீங்க கீழே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட நிறைய பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸோட வெரைட்டி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். வீநெக்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான கான்செப்ட்ஸ் இருக்கு. நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறோம். ஃபேப்ரிக் எல்லாமே फैब्रिक में अपने पास लगभग टू लगभग कॉटन में ही आ रहा है सारे जितने भी वैरायटीज अपने पास।
देखिए अपने पास कॉटन में आ जाएगा, मॉडल आ जाएगा, जॉर्जेट आ जाएगा और रियोन आ जाएगा।
होगा। राइट राइट राइट।
रियोन तो अपना देखिए कि सदाबहार है, हाँ हाँ एवरग्रीन, वो आप मतलब डेली डेली में पहन सकते हैं।
रेगुलर में सदाबहार एवरग्रीन अपना। अच्छा, ये बताइए।
अब ये जो रहेगा वाइट कॉन्सेप्ट है, देखिए
ஓகே, பொங்கலுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வியர் பண்ணோம்னா ரொம்பவே அழகா இருக்கும். கூர்த்திஸ்ல பாருங்க எவ்வளவு அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நெக்ல இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் அவுட் டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். इसके मुझे समझो 50 से 100 पीस चाहिए तो भी मिल जाएगा, सेम साइजेस में या मिक्स साइजेस में जो भी।
मिल जाएगा। इसमें देखिए आपको साइजेस लेने पड़ेंगे।
ओके,
इसमें आपको आ जाता है एम से लेकर के XXXL वगैरह, हाँ इसमें मिल जाएगा।
triple XL तक। ओके, ரைட் ரைட். நண்பர்களே, ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் அண்ட் சைஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் இருக்கு. பொங்கல்ல இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே ரொம்ப அதிகமா ரீசெல்லிங் ஆயின்னு இருக்கு நண்பர்களே.
अब तक आपने देखी वो आपको आ गया कॉटन डोबी।
ஓகே.
अब ये जो रहेगा ना भैया, इसमें आपको आ जाएगा Roman silk.
Okay, Roman silk இந்த ஃபேப்ரிக்கோட பேரு. கிட்டத்தட்ட எல்லாமே நார்மல் தாங்க. காட்டனு, ரியானு, ரோமன் சில்க்கு அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஃபேப்ரிக் எல்லாமே வரப்போகுது. சில இதுல கொஞ்சம் இப்போ என்ன சொல்றது, வெஸ்டர்ன் ட்ரெண்ட் இல்லை ஷராரா கராரா அப்படின்னு போனோம்னா அங்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மேல ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மேல உங்களுக்கு எம்ப்ராய்டரியோட ஒர்க்கு பியூட்டிஃபுல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பர்களே. பாருங்க, इसकी क्या रेंज हो जाएगी भैया?
यही जो मैंने आपको स्टार्टिंग में बताया 400 के अंदर अंदर आपको ऐसी वेराइटी आ जाएगी।
400 के अंदर अंदर ही है। राइट राइट राइट। பாருங்க நண்பர்களே, இவ்வளோ பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் அண்டர் 400 ருபீஸ்ல உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்குது. பாருங்க, எங்கேயும் இதை விட அதிகபட்ச வெரைட்டி मुझे नहीं लगता इस रेंज में के अंदर इतने सुंदर सुंदर कुर्ती और अपने को कहीं मिलेंगे। और मिलेंगे तो भी मुझे लगता है फैब्रिक में 19-20 का फर्क आ ही जाएगा।
ये हाँ 19-20 का फर्क आता ही है।
Right right.
यही तो खासियत है भैया केसरिया की। ये देखिए ये अलग आ जाएगा।
अब ये फ्लावर टचअप के साथ
ओके, इसका क्या फैब्रिक अपना कॉटन ही।
इसमें कॉटन डॉबी ही रहेगा ये।
இதுல நண்பர்களே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸோட ஒர்க்ல இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ், ஃபேப்ரிக் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 400 அண்டர் 400 ருபீஸ்ல தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. நல்லா சின்னாதான் உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிக்கும் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்த்து நம்ம கிட்ட 3 பீஸ் கூட இருக்கு, ப்ளஸ் 2 பீஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து வேற ஏதாச்சும் ப்ராடக்ட் கூட உங்களுக்கு நீங்க வேணும்னா அதுவும் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒரு
ये देखिए, ये आ गया वी नेक में अलग डिजाइन वगैरह इसमें।
ஓகே, நெக்ல பாருங்க எவ்வளோ ஹெவியான ப்ளஸ் பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ நண்பர்களே நிறைய கான்செப்ட்ஸ் நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்து நீங்க तो अजय जी मुझे ये बताइए कि कम से कम कितना इन्वेस्टमेंट अपने को करना पड़ेगा जिससे कंपनी में ज्वाइन हो सके या कांटेक्ट कर सके।
हाँ देखिए, अगर आप कर रहे हो तो कोई भी एक ऑप्शन चुनिए, जैसे कि कुर्ती, साड़ीज, उसमें आपको कैसा रहेगा 25 to 50,000 तक ऐसे करके इन्वेस्टमेंट कर सकते हैं।
Right right, okay,
उसमें अच्छा खासा आप वैरायटी रखिए तो आप बिजनेस में सक्सेस हो जाएंगे।
वैरायटी रख सकते हैं। ஓகே, 30,000 40,000 அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை நீங்க தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. तो अजय जी बहुत बहुत धन्यवाद आपका, आपने अपना अमूल्य समय दिया।
धन्यवाद भाई।
ஸோ நண்பர்களே இன்னைக்கு நீங்க இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।